சென்னை குடிநீர் வாரியம் செயல் இயக்குநர் ஆகியோர் புத்தகங்களை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சிறப்புமிக்க இன்றைய நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மேலும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும் இன்றைய விழாவிற்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கு சென்னை மாநகரில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களை தொடங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஐம்பது கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களை தொடங்கி வைத்ததின் அடையாளமாக கல்வெட்டை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்கள் அமைக்கப்பட்டுள்ள இடங்களை காணொலியின் வாயிலாக நேரலையாக பார்வையிடுகிறார்கள். மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக நகர், அம்பத்தூர், அண்ணா நகர், தேனாம்பேட்டை, கோடம்பாக்கம், வளசரவாக்கம் மற்றும் அடையாறு ஆகிய மண்டலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களான பேருந்து நிலையங்கள், பூங்காக்கள், கோவில்கள், அரசு மருத்துவமனைகள், வணிக பகுதிகள், ரயில் நிலையங்கள், பள்ளிக்கூடம், கல்லூரி வளாகம் உள்ளிட்ட ஐம்பது இடங்களில் கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்கள் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பது கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்கள் தொடர்பான குறும்படம் உங்கள் பார்வைக்கு.
நீர் என்பது உயிரின் ஆதாரம், அதுவே வாழ்வின் முதற் கொள்கை. சென்னை குடிநீர் வாரியம் சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் ஒரு கோடி நபர்கள். நீர் என்பது உயிரின் ஆதாரம், அதுவே வாழ்வின் முதற் கொள்கை. சென்னை குடிநீர் வாரியம் சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் ஒரு கோடி நபர்களுக்கு ஆறு ஏரிகள் மற்றும் கடல் நீரை குடிநீராக்கும் நிலையங்கள் மூலமாக நாள் ஒன்றுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது எம்எல்டி வரை பாதுகாப்பான குடிநீரை வழங்கி வருகிறது. இந்நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதிகமான மக்கள் கூடும் பகுதிகளில் பொதுமக்களுக்கு கட்டணமில்லா பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலின் அடிப்படையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் ரயில் நிலையங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், பூங்காக்கள், வணிக பகுதிகள் மற்றும் கடற்கரைகள் என மொத்தம் ஐம்பது இடங்களில் முதற்கட்டமாக பொதுமக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வழங்கும் திறன்மிகு தானியங்கி கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் இயந்திரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த இயந்திரங்களில் பொதுமக்கள் ஒரு லிட்டர் மற்றும் நூற்றி ஐம்பது மில்லி அளவில் குடிநீரை எளிதாக பெறும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குடிநீர் முதலில் சுத்திகரிக்கப்பட்ட நிலையிலிருந்து மேலும் தேவையான வடிகட்டல் மற்றும் அல்ட்ரா வடிகட்டல் முறைகள் மூலம் சுத்திகரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இந்த இயந்திரங்கள் அனைத்தும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படும். சேமிப்பு டேங்குகளில் நீரின் அளவு பாதியாக குறையும் போது அதனை தானியங்கி நிரப்பும் முறை மூலம் விரைவாக நிரப்பும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எல்லா பருவ நிலைகளிலும் இயங்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த இயந்திரங்கள் மக்களின் தாகத்தையும் நலத்தையும் கவனிக்கும் ஒரு முன்னோடியான நடவடிக்கையாக விளங்குகிறது. இது போன்ற நவீன திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் நலனில் ஆழமான அக்கறையுடன் செயல்படும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் சென்னை மாநகரில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஐம்பது கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சென்னை மாநகரில் மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக நகர், அம்பத்தூர், அண்ணா நகர், தேனாம்பேட்டை, அடையாறு, கோடம்பாக்கம், வளசரவாக்கம் ஆகிய மண்டலங்களில் உள்ள பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஐம்பது கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு ஐம்பது கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். பொதுமக்களின் நலன் கருதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்கள் நிறுவப்பட்டிருக்கின்றன. இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களில் வரக்கூடிய குடிநீரை பருகிவிட்டு அதை பார்வையிட்டுவிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சென்னை மாநகரில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஐம்பது கட்டணமில்லா குடிநீர் வழங்கும் தானியங்கி இயந்திரங்களை தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.